அஜித் படமா இருந்தா என்ன, எங்க பாடலை எங்க அனுமதியின்றி யூஸ் பண்ணதுக்கு கூலியை கொடுங்க அப்படின்னு குட் பேட் அக்லி படத்துல யூஸ் பண்ண ரெட்ரோ சாங்குக்கு இளையராஜாவோட சகோதரர் கங்கை அமரன் இப்ப ரீசெண்டா ஒரு வைரல் ஸ்பீச் ஒன்று பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. அதை கேட்டதும் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஷாக் ஆனிச்சு. நம்ம தல அஜித் சாரோட செம்மையான நடிப்புல அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரனோட மிகப்பெரிய ஃபேன் பாய் சம்பவத்துல உருவாகின படம் தான் குட் பேட் அக்லி படம். படம் ரிலீஸ் ஆகி வேற லெவல் பிளாக் பஸ்டர் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. எல்லா ரெக்கார்டையும் நொறுக்கி வச்சிடுச்சு. இப்படி செம்மையான பிளாக் பஸ்டர் அடிச்ச இந்த நேரத்துல ரீசெண்டா இளையராஜா அவர்கள் குட் பேட் அக்லி படத்து மேல வழக்கு போட போறேன், 5 கோடி நஷ்ட ஈடு கேட்டு. ஏன்னா இந்த படத்துல என்னோட பாடல்கள் ஒத்த ரூபா தாரேன் அண்டு சகலகல்லா வல்லவன்ல இருந்து ஒரு பாட்டை யூஸ் பண்ணிருக்கீங்க, என்னோட அனுமதியின்றி படத்துல யூஸ் பண்ண பாடலை 7 நாளுக்குள்ள நீக்கணும், அப்படி இல்லைன்னா 5 கோடி நஷ்ட ஈடு கேட்டு நான் வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ப்ரொடியூசர் ரீசெண்டா நடந்த சக்சஸ் மீட்ல படத்தோட பாடல் ரைட்ஸை நாங்க ஆல்ரெடி ஆடியோ நிறுவனத்துக்கிட்ட வாங்கிட்டோம், எங்க மேல யாரும் கேஸ் போட முடியாது அப்படின்ற மாதிரி அபிஷியலாவே சொல்லியிருந்தாரு. அண்ட் அந்த அபிஷியல் சர்டிபிகேட்டையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த நேரத்துல கங்கை அமரன் அவர்கள் 7 கோடி கொடுத்து மியூசிக் டைரக்டர் போட்டு அவரோட பாட்டையே நீங்க வந்து ஹிட் ஆக்கலாமே, எதுக்கு எங்களோட பாடலை யூஸ் பண்றீங்க? அது யார் படமா இருந்தான்னா அஜித் படமா இருந்தான்னா எங்க பாடலை யூஸ் பண்றீங்க, அதுக்கு எங்களுக்கான கூலியை கொடுங்க. தயாரிப்பாளர்கள் படத்தை முடிச்சிட்டாங்கன்னா அது அவங்களோட படம் தான், ஆனா இருந்தாலும் பாடல்கள் நாங்க போட்டது, எங்க படத்துல இருந்து நிறைய பாடல்களை இப்ப எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு இந்த மாதிரி ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இது மிகப்பெரிய விமர்சிக்கப்படுற ஒரு தகவலா போயிட்டு இருக்கு. பாடல்கள் போட்டு கொடுத்த அப்புறம் நீங்களும் தான் காசு வாங்கிட்டீங்க, அப்புறம் எப்படி பாடல் உங்களோட சொந்தமாகும், இப்ப தயாரிப்பாளருக்கு தானே சொந்தம் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்ப கங்கை அமரன் பேசின இந்த ஸ்பீச்சை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.